இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
பிரதமர் துறையின் மடானி திறந்த இல்ல உபசரிப்பு மாமன்னர் கலந்து கொண்டார். இன்று நடைபெற்ற பிரதமர் துறையின் மடானி திறந்த இல்ல உபசரிப்பில் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் கலந்து கொண்டார். மதியம் 12:47 மணிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் ஆகியோர் மாமன்னரை வரவேற்றனர். மதியம் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் துறையின் ஊழியர்கள் மற்றும் அதன் ஏஜென்சிகள் அடங்கிய 5000 விருந்தினர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை நடத்துவதன் முக்கிய நோக்கம் அரசு பணியாளர்களுக்கும் நிர்வாக குழுவிற்கும் இடையே ஒற்றுமை நல்லிணக்க உணர்வை வளர்ப்பது ஆகும் என பிரதமர் துறை ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்தது. ஒற்றுமை அரசின் வேட்பாளருக்கு பூர்வக்குடியினர் ஆதரவு. மாநில அரசின் நலத்திட்டங்கள் மூலம் பூர்வக்குடியினர் முழுமையாக பயன்பெறுவதை உறுதி செய்வதோடு அந்த சிறுபான்மையினரின் நலன் காக்க தாம் பாடுபட உள்ளதாக ஒற்றுமை அரசின் வேட்பாளரான பங் சொக்தாவ் உறுதி அளித்துள்ளார். தாம் கொலகுபுபாரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் குழு சார்ந்த நிகழ்வுகளுக்கு புத்துயிர் அளிப்பதில் அத்தரப்பினருக்கு உதவும் வகையில் சிறப்பு நிதியை உருவாக்க உள்ளதாக கூறினார். நான் அவர்களுடன் நடத்திய சந்திப்பின் போது அவர்கள் ஆடம்பர மேம்பாடுகளை விரும்பவில்லை என தெரிந்து கொண்டேன். அனைவரையும் ஒரே குழுவாக ஒன்றிணைக்கக்கூடிய திட்டங்களையே அவர்கள் விரும்புகின்றனர். அவர்களுக்கான ஒதுக்கீட்டை பெற்றுத்தருவது எனது முதன்மை இலக்காக இருக்கும். 4 பூர்வக்குடியினர் கிராமங்களுக்கு தாம் சென்ற வேளையில் அவர்களிடமிருந்து நேர்மறையான பதில் கிடைத்ததாக இங்குள்ள புலோத்தலூர் பூர்வக்குடி கிராமத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது பங் சொக் கூறினார். தொழில்நுட்ப வசதிகளுடன் தமிழ் பள்ளியில் நூலகம். சித்தியவான் மகா கணேச வித்யாசாலை தமிழ் பள்ளியின் கருவூல மைய கலை வினையரங்கம் 68,000 ரிங்கிட் செலவில் நிறுவப்பட்டுள்ளது. இதில் தொழில்நுட்ப மேம்பாடு கொண்ட நவீன வசதிகள் உள்ளடக்கிய நூல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்கள் அமர்ந்து வாசிக்கும் முகப்பிடம் மற்றும் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ள தொலைக்காட்சி ஸ்டூடியோவும் அமைக்கப்பட்டுள்ளது என்று இந்நிகழ்வினை தொடக்கி வைத்த போது மஞ்சோங் மாவட்ட துணை கல்வி அதிகாரி பரிமளா வடிவேலு கூறினார். இவ்வட்டாரத்தில் இத்தகைய நவீன தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முதல் தமிழ் பள்ளியாக இப்பள்ளி திகழ்கிறது. வசதிகள் மற்றும் மேம்பாடு இருந்தால் மாணவர்கள் சிறப்பாக கல்வி கற்க ஏதுவாக அமையும்.
இப்பள்ளியின் கருவூல மைய வினையரங்கம் கடந்த ஆண்டு டிசம்பர் நிறைவு பெற்றது. இதன் செலவு 68,000 ரிங்கிட் ஆகும். இதில் ஒய் தி ஒய் சுண்டியான் பர்ஹா நிறுவனம் 25,000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கியது. மீதமுள்ள நிதி உதவியை வணிகர்கள், நல்லுள்ளம் கொண்ட நன்கொடையாளர்கள், பெற்றோர்கள் ஆகியோர் வாயிலாக 43,000 ரிங்கிட் நிதி உதவி கிடைக்கப்பெற்றது என்று இப்பள்ளியின் தலைமையாசிரியர் கி. மாரியம்மாள் கூறினார்.
மகாகணேசா வித்யாசாலையின் கருவூல மையத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்கள் பள்ளியின் கருவூல மையம் தொழில்நுட்ப வசதிகளுடன் நவீன முறையில் கடந்த டிசம்பர் மாதத்தில் மேம்பாடு செய்யப்பட்டது. இதனுடைய மொத்த செலவு வந்து 68,000 ரிங்கிட். 25,000 வெள்ளி ரிங்கிட் வந்து YTY அவங்க வந்து நமக்கு கொடுத்திருந்தாங்க. மீதி பணம் 42,000 வந்து நமது பள்ளியின் PIPG, LPS மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் வெளியில் இருக்கும் நன்கொடையாளர்கள் கொடுத்து உதவி செய்தார்கள்.
கொலகுபு பாருவில் MyPPP பிரச்சாரம், மக்கள் சிறப்பான ஆதரவு. கொலகுபு பாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள வேளையில் நேற்று MyPPP கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. சிலாங்கூர் மாநில MyPPP கட்சியின் தலைவர் டாக்டர் சுரேந்திரன் மற்றும் உலுஸ்லாங்கூர் MyPPP பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்த இந்த கூட்டம் கொலகுபுபாரு ராசாவில் நடைபெற்றது. ராசா வட்டாரத்தைச் சேர்ந்த 500 வாக்காளர்கள் திரண்டு வந்து முழு ஆதரவு வழங்கினர். MyPPP கட்சியின் இடைக்கால தேசிய தலைவர் டாக்டர் லோகபாலா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒற்றுமை அரசாங்க வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். வாக்களிக்க வேண்டாம் என்று கூறுபவர்களை புறக்கணித்துவிட்டு மே 11ஆம் திகதி வாக்களிக்க திரண்டு வரும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
கோலக்குப்பு இடைக்கால தேர்தலின் பிரச்சார குழுவை ஏமாற்றி இன்றைக்கி செஞ்சுருக்க இந்த ப்ரோக்ராமை இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் வந்து சேர்ந்துருப்பாங்க. இந்த 500 பேரும் நாங்கள் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தோமா, வெளியாளர் கொண்டு வராதீங்க, உங்கள் உள்ளூர்லவர்கள் தான் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து 500 பேருமே இங்கே உள்ள வாக்காளர். அது என் மொதல் விஷயம் இந்த இதில். அதே நேரத்தில் நான் எல்லோருக்கும் சொல்லியிருந்தேன், வாக்காளர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஏமாந்துடாதீங்க, ஏமாறாதீங்க, திருப்பியும் வந்து கைவிட்டுறாதீங்க. எது உங்களுக்கு சரியாக படுதோ, எது நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் போடுங்க, உங்கள் வாக்கை கொடுங்க, உங்கள் ஆதரவை கொடுங்கன்னு சொல்லி. அதனால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கி எங்கள் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து வாக்காளர்களும் இங்கே வந்திருக்கிறவங்க அனைவரும் நம்ம கொடுத்த இந்த பிரச்சாரத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நான் நம்புகிறேன்.
விசாரணைக்கு உதவ தயார் சதீஷ் முனியாண்டி தகவல். இந்தியருக்கு இந்தியரே குழிப்பறிக்க முயற்சிக்காதீர். ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தொடர்பாக தாம் அவதூறு பரப்பியதாக கூறப்படும் குற்றச்சாட்டை தொடர்ந்து விசாரணைக்கு ஒத்துழைக்க தயார் என பகண்டலாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதீஷ் முனியாண்டி தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக அவர் போலீஸ் புகாரும் செய்துள்ளார். எனவே போலீசாரின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் சொன்னார். முன்னதாக சரஸ்வதி வருமான வரி பாக்கியாக 2 லட்சம் ரிங்கிட் செலுத்தவில்லை என்ற தகவல் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் செனட்டர் சரஸ்வதி அதனை முற்றாக மறுத்துள்ளார். இதன் தொடர்பில் அவரை துணை அமைச்சராக நியமனம் செய்வதற்கு முன்பு வருமான வரி பாக்கி விவகாரத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆராயவில்லையா என்ற கேள்வியை சதீஷ் முன்வைத்திருந்தார். அதோடு மற்றொரு செய்தி அறிக்கையில் சரஸ்வதியின் பெயரை குறிப்பிட்டிருந்ததாக கூறினார். அதை தவிர்த்து துணை அமைச்சர் சார்ந்த எந்த வீடியோக்களையும் தாம் பகிரவில்லை என சதீஷ் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஓர் இந்தியருக்கு மற்றொரு இந்தியரே குழி பறிக்கும் கேவலமான செயலில் ஈடுபடுவதை சிலர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாட்டில் எத்தனையோ பேர் பதவிக்காக, சுகபோக வாழ்க்கைக்காக ஊழலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் எல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா என சதீஷுக்கு மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒரு பெண் துணையமைச்சராக விளங்கும் சரஸ்வதியை ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்லை, வெறுமனே சீண்டுவது எரிச்சலை ஏற்படுத்துகிறது. திராணி இருந்தால் மற்ற தலைவர்களை கேள்வி கேளுங்கள். சொந்த அரசியல் லாபத்திற்காக அவதூறுகள் பரப்புவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழிமாறி குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த 3 யானைகள். பஹாங் ரவுப் பத்துதோலாம் எனும் குடியிருப்பு பகுதிக்குள் 3 யானை நுழைந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதில் ஒரு காட்டு யானை இருந்ததால் மனிதர்களின் நடமாட்டத்தை கண்டு மதம் பிடித்து திரிந்ததாக கூறப்படுகிறது. இதர 2 யானைகள் எவ்வித தொந்தரவையும் கொடுக்காமல் உலா வந்துள்ளன. அங்குள்ள குடியிருப்பாளர்கள் வனவிலங்கு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் காட்டு யானைக்கு மயக்க மருந்து கொடுத்து வெற்றிகரமாக பிடித்துள்ளனர். அந்த யானையை ஈப்போவில் உள்ள காட்டில் விடப்போவதாக கூறப்படுகிறது. இதர 2 யானைகள் பாதுகாப்பாக ஏற்றி செல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. உறவுக்கார மகளை கற்பழித்த ஆடவருக்கு 36 ஆண்டுகள் சிறை.
14 வயதுடைய தனது உறவுக்கார மகளை கற்பழித்த குற்றத்திற்காக இரு பிள்ளைகளுக்கு தந்தையான ஆடவருக்கு 36 ஆண்டுகள் சிறை மற்றும் 40 பிரம்படிகள் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன் தொடர்பில் 5 குற்றச்சாட்டுகளையும் 44 வயதுடைய அந்த ஆடவர் ஒப்புக்கொண்டதால் செக்ஷன் நீதிமன்ற நீதிபதி முகமது ஜுல் ஜக்கியுடின் ஜுல்கிஃப்லி இவ்வாறு தீர்ப்பளித்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு 4 மாதங்கள் வெவ்வேறு இடங்களில் வைத்து அவர் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. இந்நபருக்கு வழங்கப்படும் தண்டனை இது போன்ற குற்றம் புரிந்தவர்களுக்கு பாடமாக அமைய வேண்டும் என கோலத்திரங்கானு செக்ஷன் நீதிமன்றம் தெரிவித்தது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.